நம்ம பூமியில் வானம் நீல கலரில் பெரும்பாலும் தெரியுது. மற்ற கோள்களில் வானம் என்ன கலரில் இருக்கும்? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல்ல பூமியில ஏன் வானம் நீல கலரில் பெரும்பாலும் தெரியுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சூரியனுடைய ஒளியில் வந்துட்டு எல்லா வண்ணங்களுமே இருக்கும். அது நம்மளுடைய வளிமண்டலத்தில் நுழையில வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளால் அந்த சூரிய ஒளி வந்துட்டு சிதறடிக்கப்படும். அப்படி நீலக்கலரை அதிகமாக சிதறடிக்கப்படுறதுனால தான் நமக்கு வானம் நீளமாக தெரியுது. இதுவே நம்ம நிலவையும் புதனையும் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பகல்லையும் வானம் கருப்பாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா புதனுக்கும் நிலவுக்கும் அட்மாஸ்பியர் அப்படிங்கிற ஒன்று கிடையாது. அதனால ஒளி வந்துட்டு சிதறடிக்கப்படாது. அதனால தான் அங்கே பார்க்கையில வானம் வந்துட்டு கருப்பாக இருக்கும். இதுவே செவ்வாய்க்கோளில் அதோட வளிமண்டலத்தில் இரும்பு ஆக்சைடு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அது ஒளியை சிதறடிக்கையில் அங்கே என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வகையான பழுப்பு சிவப்பு நிறத்தில் வந்துட்டு வானம் தெரியும். வெள்ளிக்கோளில் வந்துட்டு சல்ஃபியூரிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் வானம் ஒரு வகையான ஆரஞ்சு மஞ்சள் நிறத்தில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழன் கோளை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே ஹைட்ரஜன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே வானம் நீளமாக தான் தெரியும். ஆனால் பூமி அளவுக்கு ரொம்ப நீளமாக தெரியாது, ஒரு வகையான மங்கலாக தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே சனிக்கோளை பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து வானம் மஞ்சள் கலரில் தான் தெரியும். காரணம் என்ன அப்படின்னா அதோட வளிமண்டலத்தில் அமோனியா ரொம்ப அதிகமாக இருக்குது. அமோனியா மஞ்சள் கலர் வந்துட்டு சிதறடிக்கிறதுனால அங்கே வானம் வந்துட்டு மஞ்சளாக தெரியுது. இப்படி ஒவ்வொரு கிரகத்திலையும் வளிமண்டலத்தில் எந்தெந்த மூலக்கூறுகள் இருக்கோ அந்த மூலக்கூறு எந்த வண்ணத்தை சிதறடிக்குதோ அதுவாக தான் அந்த கிரகம் முழுக்க வந்துட்டு வானத்தில் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.